கரெக்டாக மெட்ரோ வருது பாருங்க. இப்போ தான் வந்து நின்னேன் கரெக்டாக, அழகாக மெட்ரோ போகுது. நண்பர்களே வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்னோடய ரொட்டீன் பார்க்கலாம். நான் வந்து காலிலேருந்து வீடியோ எடுக்கலை, மத்தியானத்துக்கு மேலே தான் வந்து வீடியோ எடுக்க. டைம் கிட்டத்தட்ட ஒன்றரை இருக்கும். ஆமாம் பாரு, ஒன்றரை ஆச்சு. பக்கத்தில் ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் போகிறேன். நான் காலையிலேருந்து வீடியோ எடுக்குன்னு ஒரு மைண்ட் இல்லை. சரி ஓகே, மத்தியானம் மேலே வந்து நான் உள்ள வேலையை பார்க்கல. ஏன்னா மத்தியானம் மேலே தான் வந்து வேலை அதிகம் இருக்குது. இப்போ நான் வந்து மெட்ரோ போய் ஒரு பொண்ணை போய் கூட போகிறேன், காலேஜ் போனேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மூன்றரைக்கு ஒரு பொண்ணு காலேஜ் போகும். அப்படி நிறைய வேலைகள் இருக்குது. அப்புறம் ஒரு பொண்ணு கூட போகணும், இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ எல்லாம் நம்ம வந்து ஒன்றா பார்க்கலாம். நான் வீடியோவில் மறக்காம நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுவாங்க. அப்புறம் வந்து கார் எடுத்துகிட்டு ரைடை ஆரம்பிக்கலாம் கைஸ். வேறு என்ன பண்ணுறதுக்கு சீட் பெல்ட் போட்டுக்கலாம். ஓகே, என் வீட்டில் யாருக்கும் வண்டியுமே இல்லை, எல்லாரும் வேலைக்கு விட்டாங்க போல அவங்க வேலைக்கு. இப்போ நான் வந்து மெட்ரோ போனீங்களா, அவங்க வந்து ரெண்டு மணிக்கு ஒரு பொண்ணு வாரம்னு சொல்லிச்சு. பக்கத்தில் உள்ளது மெட்ரோவில் கொஞ்சம் தள்ளி போகணும். யாரும் வந்து ஒரு ப பத்து பதிமூணு கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கும். ஆனால் குயிக்காக பேரில் ஒன்றும் டைம்லாம் ஆகாது. அவங்களும் போய் எடுத்தாச்சுன்னா அப்புறம் வந்து சாப்பிட்டாச்சு மத்தியானம். நான் சாப்பிட்டு தான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். காலிலேருந்து எடுக்கலை, ஏன்னா காலைல வந்து எடுக்கிற ஒரு மைண்டில் இல்லை. அப்படியே ஸ்கூல் வேலை முடிச்சுட்டு வந்து திரும்ப வந்து படுத்து வரேன் தான். இவங்களாம் விட்டுட்டு அப்புறம் வந்து படுத்து உறங்கிட்டேன். காலையில் எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டு தூங்கிட்டேன். அப்புறம் இப்போ தான் முழிச்சு திரும்ப போயிட்டுருக்கேன். இனி இவங்கள போட்டாச்சுன்னா ஒரு வேலை முடிஞ்சு அப்புறம் ஒரு ஒரு மணிக்கு ரெண்டு ஃப்ரீ தான். மணி மூ ஒன்றரை ஆச்சா, எப்படியும் அவங்க வரதுக்கு ரெண்டு ரெண்டு மணி ஆகும். ரிட்டன் ரூமுக்கு வரைக்கும் ஒரு ரெண்டே கால் ரெண்டே கால் ஆகும், அவ்வளோதான் ஆகும். அதுக்கப்புறம் வந்து மூன்றரை தான் ஒரு பொண்ணு வந்து காலேஜ் போகுது. அது நான் தான் கொண்டு கூட போகணும். இங்கேருந்து கொஞ்சம் தள்ளி போகணும், இமாம் காலேஜ் பக்கம் கிட்ட போகணும். அது நான் தான் கொண்டு கூட போகணும். விட்டு வர வழியில தான் எந்த பொண்ணு ஆஃபீஸ் போகணும் அடிக்கடி. அந்த பொண்ணோட ஆஃபீஸ் வந்து அந்த பக்கம் தான் இருக்குது. ஒருவேளை அவங்களே நான் அப்படி போய் கூப்பிட்டு வர வேண்டியா இருக்குமா இருக்கும், பார்க்குறேன் என்ன ஏதுன்ட்டு. ஆனால் கூப்பிட்டு வர மாதிரி இருந்தால் ரொம்ப கடுப்பாயிரும். ஏன்னா வந்து சாயங்காலம் அந்த டைம் வந்து சரியான டிராஃபிக்காக இருக்கும். நண்பர்களே, மெட்ரோ போகக்கூடிய வழியில வந்து சரியான டிராஃபிக்கு பாருங்கள். என்ன ஆச்சுன்னு தெரில. ஒருவேளை முன்னாடி ஏதாச்சும் கார் தான் ஆக்சிடென்ட்டாக இருக்கும், இல்லைனா வந்து ஏதாவது கார் தான் ரிப்பேர் ரிப்பேர் ஆகிருக்குமா இருக்கும். அதனால தான் இவ்வளோ டிராஃபிக் பாருங்கள். தெரியுதான்னு தெரில. ஃப்ரண்டில் பாருங்கள் இவ்வளோ கார் நிற்குது. ஃப்ரண்டில் கார் தெரியுதான்னு தெரில. ஆனால் இங்கே பாருங்கள் சரியான டிராஃபிக். ஆனால் கார் அப்படி நிற்காது, அப்படியே பைய பையா உந்து வந்து போயிட்டுருக்கோம். இப்போ பாருங்க சீரோவில் இருக்குது. அப்படியே ஒரு அஞ்சு மூணுன்னு ஊந்துட்டு இருக்கோம் வண்டி. இது எப்பவுமே முடியும்னு தெரில. முடியும் போது பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் தான் இருக்கும். நான் அப்போ வந்து கரெக்டாக கிளிப் எடுத்து போட்டேன், சரிங்களா? நண்பர்களே, இங்கே என்ன நடக்குன்னே தெரியல நண்பர்களே. ஆனால் வந்து டிராஃபிக் மட்டும் குறைஞ்ச மாதிரி இல்லை கைஸ். இதான் கைஸ் டிராஃபிக் காரணம். இவனுங்க தான். பாருங்க, இன்னொருத்தன் நிற்கான், இன்னொருத்தன் நிற்கான், அப்படியே வரிசையாக நிற்கானுங்க.
பார்த்தீங்களா, இவனுக்கு இவங்களுக்கு என்ன முடியல, வரிசையாக அப்படிதான் பண்ணிக்காங்க. ஓ கைஸ், இதில் ஒரு யூட்டன் உண்டு கைஸ். அந்த டாரஸ் இப்போ எடுக்க பாருங்க, இதெல்லாம் யூட்டன் போர்டு இருக்கா, இதில் யூட்டன் இருக்குது. அப்போ அதுக்காக தான் வந்து இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. அது இல்லாமல் எத்தனை லாயர் நிற்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக எல்லாம் லாங் வெஹிக்கிள் தான் இருக்குது. அதனால தான் இவ்வளோ டிராஃபிக் ஆச்சு. ஒரு வழியாக ஓகே, டிராஃபிக் தாண்டி வந்தாச்சப்பா, வந்தாச்சு. எனக்கு இதுலேருந்து ரைட்டு போய் அதில் தான் மெட்ரோ இருக்குது, பக்கம் தான். அந்த டைம் ஆகி போச்சு. நான் வீட்டு வந்து எப்போ ஒன்றரை கிளம்புனேன், அரை மணிக்கு ஆச்சு, மணி மூணு ஆயாச்சு, சி சாரி ரெண்டு ஆயாச்சு. ஆனால் வரதுக்கு பத்து நிமிஷம் ட்ராவலு, எக்ஸ்ட்ரா இருபது எக்ஸ்ட்ரா இருபது நிமிஷம் ஆயிருக்கு. நண்பர்களே, ஒரு வழியாக வந்து டிராஃபிக்லாம் கடந்து வந்து மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு பார்த்தீங்களா. இனி இப்போ வந்து அவங்க வருவாங்க. கரெக்டாக மெட்ரோ வருது பாருங்க. இப்போ தான் வந்து நின்னேன் கரெக்டாக, அழகாக மெட்ரோ போகுது. இனி வந்து இவங்கள கூப்பிட்டு வந்து திரும்ப வந்து மூன்றரைக்கு எனக்கு அடுத்த வேலை இருக்குது. இப்போ இந்த பொண்ணு ஒரு பத்து நிமிஷத்தில் வரும், வந்தோன்னா கூப்பிட்டு நேராக அப்புறம் வந்து வேலை முடிஞ்சு இப்போதைக்கு. அப்புறம் திரும்ப வந்து ரெண்டரைக்கு தான் வேலை, ரெண்டரைக்கு ஆமாம் மூன்றரைக்கு வேலை எடுத்த வேலை, அதுதான் பார்க்கணும். அது ஒரு காலேஜ் தான் போகிறேன். திரும்ப எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் கைஸ். நண்பர்களே, மத்தியானத்துக்கு மேலே வந்து வேலையில் மொதல் வேலையை முடிஞ்சு முடிச்சு போட்டு இப்போ வந்து கடைக்கு போயிட்டு ஒரு சின்ன பொருள் வாங்கிட்டு ரிட்டன் ரூம் போயிட்டுருக்கேன். சரியான வெயில் பாருங்கள், சூரிய ஒளி தெரியுதா? பட்டை நமக்கு ஆள். ஓகே, இன்னும் ஒரு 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 மணிக்கு ஃப்ரீ. மணி இப்போ ரெண்டே கால் தான் ஆச்சு. இனி மூணே கால் இல்லை மூன்றரை, மூணே கால் டு மூன்றரைக்குள்ளே அடுத்த வேலை இருக்கும். அது வந்து காலேஜ் தான் போகணும், அது என்னன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து மூணே கால் போல் தான் ஆச்சு. மூணே கால் டு மூன்றரைக்குள்ளே வேலை இருக்குது. கேட்டு வேறு போட்டு இங்கே பாருங்கள், சாவியெல்லாம் தலைகீழ தான் இருக்கும். இப்படி தான் போடணும். மாற்றி போட்டால் வந்து இங்கே எல்லாமே தலைகீழ தான் கைஸ் இருக்கும். இங்கே எல்லாமே தலைகீழ தான் கைஸ் இருக்கும். எழுதுறது எழுதுற எழுதுலேருந்து வண்டி ஓட்டுற எல்லாமே தலைகீழ தான். ஓகே, நம்ம வந்து அடுத்த வேலைக்கு போகும்போது திரும்ப நம்ம வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். நண்பர்களே, டைம் வந்து கரெக்டாக நாலே முக்கால் ஆச்சு. ஏம்மா இப்போ வண்டி வந்து எங்கே நிற்கும்னா கரெக்டாக ஒரு காலேஜ் நான் சொன்னால மூன்றரைக்கு ஒரு பொண்ணு வந்து ஒரு காலேஜ் போகணும். அந்த பொண்ணை ட்ராப் பண்ணிட்டு இப்போ அங்கேருந்து வெளியே பார்க்கிங் போடுறதுக்கு போயிட்டுருக்கேன். இனி ஆறு மணிக்கு வரும். மணி அதே சமயம் அஞ்சு மணி ஆயாச்சு, நாலே முக்கால் ஆகிட்டலாம், கிட்டத்தட்ட அஞ்சு மாதிரி தான். இருந்தாலும் ஒன் ஹவர் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்படியே இவங்கள கூப்பிட்டு போகணும். ஆனால் இன்னொரு பொண்ணு ஒன்று ஆஃபீஸில் விட்டுருக்கேன் வேலைக்கு. அந்த பொண்ணு காலைல மெட்ரோ ஸ்டேஷன் பிடிச்சா மெட்ரோ பிடிச்சா போச்சு. ஆனால் இப்போ வந்து எப்படி வருதுன்னு தெரில. மேபி இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து இன்ஃபார்ம் வரும். நீ வந்து நான் வந்து பார்க்கிங்கில் நிற்கணுமா இல்லை வந்து அந்த பொண்ணை போய் கூட போகணுமா என்ன ஏதுன்ட்டு சொல்லுவாங்க. இங்கே நிற்க எல்லாருமே பாருங்கள், எல்லா காருமே வந்து இந்த மாதிரி காலேஜில் விட்டு தான் பார்க்கிங் போட்டிருக்க கார் தான். அப்படி வரிசையாக காராக தான் இருக்கும், எல்லாம் பார்க்கிங் ஏரியா.
ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் நம்ம வந்து அங்கே போனால் நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் நண்பர்களே. பார்க்கிங் போட்டதுக்கப்புறம் வந்து நான் அந்த பொண்ணை கூட போகல, அதாவது ஆஃபீஸ் பொண்ணு பொண்ணை கூட போகல. அந்த பொண்ணை மெட்ரோ பிடிச்சி இங்கே வீட்டுக்கு போயிட்டு ரூமுக்கு போய் இந்த அவங்க வீட்டுக்கு போயிட்டு இப்போ வந்து காலேஜ் முடிச்ச பொண்ணுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பார்க்கிங்கில். இப்போ அந்த பொண்ணு வேலை முடிஞ்சு இப்போ ஆஃபீஸ் அப்புறம் நிற்குது. இப்போ அவங்கள போய் கூப்பிட்டேன்னா வேலை முடிஞ்சு அப்படியே ரிட்டன் ரூம் ஒன்று தான். Traffic வேறு இருக்குது. ரூம் போகிற எப்படியும் ஒரு ஒன் ஹவர் ஆகும் கண்டிப்பாக. நண்பர்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வேலையெல்லாம் முடிச்சாச்சு. காலேஜ் போன ஆட்களும் வந்து வந்துட்டாங்க வீட்டுக்கு. இனி வந்து போய் சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். நைட்டு பார்த்தீங்கன்னா வந்து தோசை தான். நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டு போன தோசை எல்லாமே அது எல்லாமே நான் மேக் பண்ண நான் சுட்டுக்கூடிய தோசை தான். நானாகவே வந்து மாவெல்லாம் அரைச்சி இருந்து சுட்டு கிடப்பேன் ரூமில். நானாகவே மாவெல்லாம் அரைச்சி சுடுவேன் கைஸ். ஓகே, நீ சாப்பிட்டு போய் தூங்க வேண்டியதான். நீங்களும் தூங்குங்க. இன்னைக்கு டே எப்படி இருந்துன்னு கமெண்டில் போடுங்க. நாளைக்கு என்னோடய ரொட்டீன் பார்க்கலாம். பாய் பாய்.